Welcome to Vidya Vlogs. ஒரு கிலோ ப்ரான் எடுத்திருக்கேங்க. இதில் கிரேவி பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு இந்த பாத்திரத்தில் நாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து நாம் கொஞ்சம் நல்லா கிரைண்ட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டோங்க. சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் நாலு, தக்காளி நாலு மீடியம் சைஸில் நம்ம வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் நம்ம இந்த ப்ரான் போட்டு நல்லா வந்து வதக்கணுங்க. கரண்டியில் குத்திராமல் இந்த மாதிரி வந்து ஜென்டலாக வதக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி வதக்கின அப்புறம் ஒரு தேங்காய் விழுது வந்து நம்ம ரெடியாக வந்து ஒரு ரெண்டு சில்லு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் குழம்பு மிளகாத்தூள் தான் ஒரு மூணுலேருந்து ஒரு மூன்றரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வந்து வதக்கினா போதும். ப்ரான் ரொம்ப நேரம் வந்து குக் ஆகக்கூடாது, ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கின அப்புறமா அதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா ப்ரான் குழம்பு கிடையாது, இது வந்து கிரேவி தான். இது ரைஸுக்கு சப்பாத்திக்கு ரெண்டுமே வந்து கம்பைண்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணுங்க. நேற்று நான் சேர்க்கும்போது லைட்டாக கொஞ்சம் ரைஸ்க்கு மட்டும் வரா மாதிரி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு லைட்டாக உப்பு. ஸோ நீங்கள் தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது வந்து கொதிச்சா போதும். கொதி வந்தவுடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி ஆயிலெலாம் வெளியில் வந்த உடனே தேங்காய் அதில் ஊற்றி, தேங்காய் ஊற்றின உடனே எப்போவுமே ரொம்ப குக் ஆகக்கூடாது. ஒரு three to four minutes cook ஆனால் போதுங்க. கொஞ்சம் அது வந்து திரண்டு மேலே வந்து எண்ணெய் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் வந்து நம்ம ஃபைனலாக வந்து முக்கியமாக நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து அதில் சேர்க்கணும். அப்படி சேர்த்தா தான் அது நல்லாயிருக்கும். அது என்னென்னா மிளகுத்தூள். மிளகுத்தூள் கண்டிப்பாக சேர்க்குறதுனால நான்வெஜ்ஜில் இருக்கிற அந்த ஒரு இன்ஃபெக்ஷன், ஸ்டெமக் அப்செட் ஆகிறது எல்லாமே வந்து கிளியர் ஆகிடுங்க. மிளகுத்தூள் வந்து ஒரு நல்ல ஒரு நிவாரணி. அதே மாதிரி முக்கியமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக அதில் ரொம்ப தெரியாது டாமினேட்டடாக, பட் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கொத்தமல்லி தழை சு தூவி எடுத்துருங்க. அது மாதிரி சப்பாத்தி மாவு இப்போ நம்ம வந்து ரேஷன் இதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ கடையில் கிடைக்கிற மாவுங்கிறதுனால நீங்கள் வந்து அடித்து அடித்து பிசைய வேண்டியதே இல்லைங்க. லைட்டாக ஜென்டலாக பிசைஞ்சு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு வார்ம் வாட்டரில் பிசைஞ்சு ஊற வச்சுட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இது பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக ஆயில் வித்தவுட் ஆயில் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு எக்கும் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. வாங்க மக்களே சாப்பிடலாம்.